எனக்கு ஒரு அஞ்சு பிரா அஞ்சாறு பிராண்டு தெரியும். என்னெல்லாம் தெரியுமா? நான் பல இடங்களுக்கு போகிறதுனால நிறைய பிராண்டு பார்த்துருக்கிறேன். அதில் ஒன்று ஓடையே மரியாம். ஒரு பிராண்டுக்கு பேர் என்னது? ஓடையே மரியாம். குடிச்சா மொத்தமும் ஓடையிலே மறைஞ்சு கிடப்பார். ரெண்டாவது மணவாட்டி. அவர் கொஞ்சம் போட்டாருன்னா இந்த புது பெண் நின்னது மாதிரி நின்று திருங்குவார். பார்த்துருக்கீங்களா? சலுவையா வடியும் வெக்கப்பட்டு அப்படி நிற்பார். மூன்றாவது புல்லு பொறுக்கி. குடிச்சிட்டு உட்கார்ந்தாருன்னா அந்த இடத்துல உள்ள மொத்த புல்லை என்ன செய்வாரு? ஒன்னொன்னா புடுங்கி எடுப்பார். பார்த்துருக்கீங்களா நீங்க? நாலாவது மரமேறி. குடிச்சா கீழே நிற்க மாட்டாரு, ஏதாவது மரத்துல ஏறிட்டே இருப்பாரு. ஒன்னு இல்லைன்னா வாழை மரத்துல ஏறி கீழே விழுவாரு. ஐந்தாவது போஸ்ட்மேன். போஸ்ட்மேன் சொந்த வீடை தவிர மீதி எல்லா வீட்லையும் இருந்து கதவை தட்டுவாரு. அங்க ஒரு ஆள் கதவு தட்டினார். எப்படி தெரியுமா? இந்த பழைய பெட்டி கடை உண்டு இல்லையா, அந்த அடுக்கக்கூடிய பெட்டி கடை, அதுல போய் நின்றுட்டு மேலே லைட் எரியுது போஸ்டில், நம்முடைய எலக்ட்ரிசிட்டியில் என்ன செய்யுது? லைட் எரியுது. இவர் ஃபுல்லாக போட்டுட்டு குட்டையை வசந்தா கதவை தொரட்டி, குட்டையை வசந்தா கதவை தொரட்டி, மக்களே கதவை தொரட்டி. அப்போ சொந்த வீடு தவிர மீதி எல்லா வீட்டுக்கும் அவருக்கு என்ன தெரியும்? வழி தெரியும். ஆறாவது மெசியா. ஒரண்ண அடிச்சா மூணு நாள் கழிச்சு தான் கண்ணே திறக்கும். எனவே பல நிலைகளில் நாம் பார்க்கின்றோம். ஆனால் ஒன்றை மட்டும் நாம் கவனிக்க வேண்டும். நான் சிரிப்பதற்காக சொல்லவில்லை, அதில் உள்ள விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். அதாவது ஒருவர் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகினார் என்றால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவரை சுற்றி வாழக்கூடிய எத்தனை பேர் கஷ்டப்படுகிறார்கள் இல்லையா? எத்தனை பேருடைய வாழ்வு நொறுங்குண்டு போகிறது. பிள்ளைகள் பொய் பேசுகிறார்கள், அவர்களால் நிமிர்ந்து நின்று பேச முடியவில்லை, கூனி குறுகி போகிறார்கள், அவமானத்தால் தலைகுனிந்து நிற்கிறார்கள். எந்த இடத்திலையும் போய் நேரம் நின்று பேச முடியல. பிள்ளைகளுக்கு ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை அவர்களுக்குள்ளே வருகிறது இல்லையா?